பணக்கஷ்டத்தை போக்கவும் தொடர்ந்து பணவரவு இருந்து கொண்டே இருக்கவும் இந்த எளிய பரிகாரம் செய்து பாருங்கள். பணவரவில் நல்ல முன்னேற்றம் தெரியும். வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்தால் பணம் கூரையை பிரித்து கொண்டு கொட்டாது. உழைப்பு எங்கேயோ அங்கே மகாலட்சுமி இருப்பாள். இந்த பணவரவு பரிகாரங்கள் உங்கள் வேலைக்கு ஏற்ற ஊதியம், பதவி உயர்வு, தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம், கொடுத்த பணம் திரும்ப வர, இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்கும். சும்மா வீட்டில் உட்கார்ந்தால் ஒரு ரூபாய் கூட வராது. புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இப்போ பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம். ஒரு புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்று ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். பூஜை அறையில் கிழக்கை நோக்கி அமர்ந்து வலது கையில் ஒரு ரூபாயை வைத்து மூடி ஓம் வக்ரதுண்டாய ஹூம் நம மந்திரம் நாற்பத்தி எட்டு முறை உச்சரித்து அந்த நாணயத்தை ஏதாவது ஒரு மரத்தடியில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்துவிடுங்கள். அதை யாரோ ஒருவர் எடுப்பார். எடுத்தவர் கடவுளுக்கு நன்றி சொல்லுவார். அந்த மந்திர பலன் எடுத்தவருக்கும் நன்மையை ஏற்படுத்தும். இதனால் உங்கள் பாவங்கள் தீரும். பணவரவில் நல்ல முன்னேற்றம் தெரியும் என்பது நம்பிக்கை. இது தெரிந்து உதவி செய்வதை விட பல மடங்கு பலனை கொடுக்கும். செய்து பலன் பெறுங்கள்.